கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட பேசுமா, உன் காதல் கதை என்னம்மா?
உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ மறைக்காமல் அதை சொல்லம்மா.
பக்கம் வந்தானா, முத்தம் தந்தானா,
கண்ணில் அழைத்தானா, கட்டி பிடித்தானா, அவன் பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே. சரிதான், இது காதலின் அறிகுறிதான். தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, சொல்லு.
நம்ம ஒரு குட்டி செக்மெண்ட் விளையாடலாம், ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து நான் பெருசா நீ பெருசா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நான் ஒரே இமோஷன் சொல்லுவேன், அந்த இமோஷனுக்கு ரெண்டு பேரும் பாடணும். ஃப்ரெண்ட்ஸ் வேற, சிங்கர்ஸ் வேற, ஆனா நீங்க வந்து ட்வின்ஸ். சப் அந்த வேவ் லென்த், அந்த டெலிபதியை நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போறோம் இப்போ. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் பாடின ஃபர்ஸ்ட் சாங்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். இந்த சாங் வந்து எங்க அம்மா வந்து டேப் ரெக்கார்ட்ல போட்டு எழுதி நாங்க
பண்ணி எழுதி எங்க அப்பெல்லாம் சின்ன வயசுல லிரிக்ஸ் எங்க அம்மா தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. லிரிக்ஸ் மனப்பாடம் பண்றதுக்குலாம். பார்த்து பாட வராது. இப்பயுமே பார்த்து பாட சொன்னா தப்பு தப்பு நிறைய பண்ணுவோம். அதுல மேக்ஸிமம் வந்து சினிமா எனக்கு எங்களுக்கு வந்து டிவோஷனல் சாங் சீக்கிரம் மனப்பாடம் ஆயிடும். சினிமா பாட்டு மனப்பாடமே ஆக
லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும்.
ஃபர்ஸ்ட் நீங்க தான் பாடினீங்க, அதனால உங்களுக்கு ஒரு point. Next song folk song. ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஒரு காமன் ஃபோக் சாங் பாடுங்க.
மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே என் காலை பூட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நெடும் பாதையில மாமரத்து சோலையில தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி. மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ண கூட்டிக்கிட்டு காங்கே எங்கால பூட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நெடும் பாதையில மாமரத்து சோலை தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி.
இந்த சாங் ரெண்டு பேருக்கும் படத்துல அந்த பாட்டு
இது எந்த படத்துல வருது?
இது வந்து pure folk song,
இல்ல, very bold.
Okay,
pure ஃபோக்னு சொல்லுவாங்க இல்லையா?
Karisal கருணாநிதி அப்படின்ற ஒரு பாடகர் பாடியிருந்தாங்க.
ஸோ அதனால எங்களுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
பர்சனலா நாங்க கேட்டு பிடிச்ச சாங் எங்களுக்கு.
உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஒரு பயங்கரமான லவ் சாங் படத்துல இருந்து பாடுங்க, எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
லவ் சாங்கா?
ஆ, உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே, உன்னை பார்த்ததாலே தங்கம் உருகுதா, அங்கம் கரையதா, வெக்கம் உடையதா, முத்தம் தொடருதா, சொக்கித்தானே போகிறேன் என் மாமா கொஞ்ச நாளா.
உருகுதே மருகுதே ஒரே கொஞ்ச சாரி, நான் லிரிக்ஸ் தப்பு பண்றேன்.
ஹே, உருகுதே.
நீங்க வந்து இந்த மாதிரி சாங்ஸ் பாடி நாங்க கேட்டிருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது ரேப் சாங் பாடுறீங்களா?
ரேப்
ரேப்பா? இது வரைக்கும் ரேப் பாடினது இல்ல.
தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு கு தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு கு to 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 டுன் டுன் to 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 தகு தகென கென செகு த தன் தன் தரி தகு தத்த தகு தீ இதோ அப்படின்னு இருக்கும்.
தகு தகு கு தன் தன் தகு தகு கு தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு to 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 டுன் டுன் to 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 to. நகன சகுத தன் தன் தரி தகுத தத்த தகு தீதோ. இது வந்து இதுவே ரேப் மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலா. இது வந்து தமிழ்.
இதே மாதிரி ஆஹ் அருணகிரிநாதர் நிறைய பாடியிருக்காரு.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்ஃபெக்ட் ரேப்னு சொல்லலாம்னா முத்தை தரு சாங்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர என ஓதும்.
தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும் ரேப்.
இதுவே ஒரு பக் இத மாதிரியான ஒரு ரேப் வந்து தமிழ்ல வந்து நீங்க தேடவே முடியாது. நம்ம வந்து பெருமையா நான் தமிழன், நான் தமிழர், தமிழ் பேசுபவன்னு சொல்றோம்ல, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு இலக்கியத்தையாச்சும் எடுத்து படிக்கணும். பாரதியாரா, கவிதையா, ஓ அட்லீஸ்ட் கவிதைகளை படிங்க, இல்ல இலக்கியமா, இல்ல புராண இலக்கியங்களா.
ஏன்னா இந்த காலத்து பசங்களுக்கு அப்படின்னா யாருன்னு கேக்குற நிலைமையில இருக்காங்க இந்த காலத்து பசங்க.
என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது ஒரு தமிழனுடைய கடமைன்னு நினைக்கிறேன். இதை நான் புரட்சி பண்றதுக்காக சொல்ல, இது common thing. As a Tamil பீப்புளா நம்மளோட தமிழ்ல என்னென்ன அற்புதங்கள்லாம் வந்து அருளாளர்களும் அறிஞர்களும் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை.
அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஒருத்தரை பத்தியாவது ஒரு புக்காவது அதாவது படிக்கணும் அப்படின்றது எங்களோட personal request to people, Tamil people.
Super சிங்கருக்கு முன்னாடி சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் அப்படின்னு நம்ம லைஃப்பை வந்து பிரிச்சு பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆஃப்டர் super singer லைஃப் எப்படி மாறி இருக்கு?
பிஃபோர் super singer வந்து ஒரு விஷயத்த வாங்கணும், ஒரு விஷயத்த ப்ரொசீட் பண்ணணும்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவோம். இப்போ என்னன்னா என்ன வேணாலும் வாங்கிடலாம், ஓகே நம்ம இது இன்னைக்கு இது பிடிச்சிருக்கா, ஓகே வாங்கிக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியம் வந்திருக்கு. ஏன்னா வந்து எங்களால் வந்து நிறைய கச்சேரிகள் வாஸ்ட்டாக போக முடியுது, நல்லா ஏர்ன் பண்ண முடியுது. ஒரு சில குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கிறோம். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் ஈஸியாக வந்து படிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. முன்னாடி கஷ்டப்பட்டு நாங்கள் அதை செஞ்சோம்.
ஏன்னா நாங்க எங்களால ஆசைப்பட்டது படிக்க முடியல. ஏன்னா அப்பா எங்க அப்பா வந்து எப்படி சொல்றது, ஃபேமிலி பாத்துக்கணும், எங்க அப்பா கடன் பிரச்சனை பார்க்கணும்.
அவ்வளோ செலவு பண்ணி எங்க ரெண்டு ரெண்டு பேரா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஆசைப்பட்டதையும் கொண்டு வந்து எங்களை சென்னையில படிக்க வச்சு, ஏற்கனவே கடன் பிரச்சனையில இருக்கும்போது அப்போ வந்து எங்க அப்பாவால எவ்வளவு முடிஞ்சுதோ எங்களை வந்து ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்க. எங்க அப்பா முடிஞ்ச அளவுக்கு எங்களை பாத்துக்கிட்டாங்க கஷ்டப்படாம. ஸோ எங்க அப்பா கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ திரும்பி நாங்க அவங்களை கஷ்டப்பட்டு வச்சிருக்க கூடாது இல்லையா?
அப்பா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க?
அப்பா மெக்கானிக், Mechanic, transport mechanic.
அப்பா டிரான்ஸ்போர்ட்ல மெக்கானிக்கா இருக்காங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க எல்லா வீட்லயும் கஷ்டங்கள் இருக்கும், ஆனா ஒவ்வொரு விதத்துல, அவ்வளவுதான்.
ம். ஆமா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஆமா, ஹவுஸ் ஒய்ஃப்.
ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பா வந்து அப்படியே ஃப்ரெண்ட்லி பர்சன்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கோவமாக தான் வெளிப்படுத்த தெரியும். ஸோ வந்து அவங்க வந்து அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கோவமாக தான் வெளிப்படுத்துவாங்க.
எங்க அப்பா எங்களுக்கு தெரிஞ்சு எங்க அப்பா வந்து கரெக்டா தூங்கி நாங்க பார்த்தது கிடையாது.
அதுக்காக வந்து
ஏன்னா ஆஹ் பகல் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு போவாங்க. எனி டைம் ஏதாவது வேலை பார்த்துட்டே தான் இருப்பாங்க.
ஸோ எங்கள் அப்பா வந்து கரையணிந்த சட்டை போட்டு பஸ்ஸுக்கு அடியில் வந்து முட்டி போட்டுட்டு வேலை செய்கிறாங்க.
எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பும் முன்னே தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பும் பின்னே.
ஆனால் வந்து அந்த கரைக்கு வண்ணம் சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக வந்து நாங்கள் இங்கே வந்து கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு ஓடிட்டு இருக்கோம், அவ்வளோதான். தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, என் உயிரணுவில் வந்த உன் மகளல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டே.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. உன் காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன்.
நீங்க பாடி ஒரு நல்ல பொசிஷன் வந்த பின்னையும் அப்பா இன்னும் ஒர்க் பண்றாங்களா?
ஆமா,
ஆமா, ஒர்க் பண்றாங்க. இன்னும் த்ரீ இயர்ஸ் சர்வீஸ் இருக்கு.
நாங்க இன்னும் வெல் செட்டில்டு ஃபேமிலி ஆனா கிடையாது.
நாங்க வந்து பாக்குறதுக்கான வந்து பொண்ணு அப்படின்னு வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிலர். என்ன பொம்பளை பிள்ளை கிராமத்துல அப்படிதான் பண்ணும், பொம்பளை பிள்ளை என்ன பண்ணிடும், அவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. இருபது வயசுல பத்தொன்பது வயசுல கல்யாணம் பண்ணி வைக்காம என்ன பண்றீங்க? பா பாக்குறவங்களுக்கு பொண்ணுங்க, உள்ளுக்குள்ள நூறு ஆம்பளைங்களுக்கு சமம் நாங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
ஸோ வந்து எங்களை வந்து வில்லேஜ்ல முடக்கிற மாதிரியோ இல்ல வெளில யாராவது பொண்ணு தானே அப்படின்னு கேட்குற மாதிரியோலாம் இல்லை. ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா ரெண்டு பேரும் நிற்போம், அவ்வளவுதான்.
நீங்க சூப்பர் சிங்கர்ல வந்து பாடும்போது உங்க கோ கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல, அதுல இவங்க என்னப்பா பயங்கரமா பாடுறாங்க, இவங்களோட ஏஜுக்கோ இல்ல இவங்களோட தோற்றத்துக்கோ இவங்க பாடுறதுக்கோ சம்பந்தமே இல்லை, அந்த மாதிரி ரொம்ப பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு பர்சன் யாரு உங்க கோ
ஆமா,
அபிஜித்.
அபிஜித்
கண்டஸ்டன்ஸ்?
அபிஜித் தான். அவன் வந்து பேய், ஐயோ உண்மையாவே எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் அவன்.
எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்.
அவரோட
சின்ன வயசுல இருந்து மியூசிக்லயே வாழ்ந்திருக்கான். எல்லா அங்க அந்த சீசன்ல வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் கம்மியா இருந்தது நான் தான். மற்றவங்க எல்லாரும் என்னோட அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது பெரியவங்களா இருந்தாங்க. ஆனா அபரிமிதமான ஒரு டேலண்ட்னு சொல்றது அபிஜித்.
அபிஜித்
அவர் பாடின எந்த சாங்ல உங்களுக்கு இவர் மாதிரி வேற மாதிரி பாடுறாரு அப்படின்னு?
பொய் சொல்லக்கூடாது,
சொல்ல ஆக்சுவலா அந்த பாட்டு அவன் பாடும்போது லிட்ரலி அழுகை அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ ஃபீல் பண்ணி அப்படி பாடினான் அவன்.
ஆஹ் பொய் சொல்லக்கூடாது. வா,
சூப்பர். ஆக்சுவலி இது பயங்கரமான சாங்.
ஆமா,
ஆமா,
நீங்க அவங்கள பார்த்து ஒரு சாங் பாடணும், இல்லை என் லைஃப்ல வந்துட்டு இவங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒரே சாங்ல நீங்க சொல்லணும்னா எந்த சாங் சொல்லுவீங்க?
நீலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளமேறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீய அறமுண்டாகும் மண்மேலே, மீதீருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும், கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு கை சேரு. பாடல் சுமாரா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ஏன்னா ரெண்டு பேருக்குமே கோல்டு ஃபீவரு, அதனால வந்து
இது வந்து இந்த சாங் வந்து எங்க ரெண்டு பேருக்கு மட்டுமானது இல்ல, வாழ்க்கையில வந்து ஐயோ ஃபெயிலியர்னு உட்கார்றாங்க தெரியுமா, அந்த ஃபெயிலியர்னு உட்கார்ற ஒருத்தர் ஒருத்தருக்கும் இந்த சாங்
எல்லாருக்குமே தான். இதுல ஆந்தமா இருக்கும் நாங்க நம்புறோம்.
ரஹ்மான் சார் சாங் ஒண்ணு.
தாண்டியா ஆட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட, குஜராத் குமரிகள் ஆட காதலன் காதலியை தேட, அவள் தென்படுவாளோ உந்தன் கண் மறைவாக, இன்று காதல் சொல்வாளோ நெஞ்சோடு, அவள் எங்கே என காணாமல் வாழ என்னை தான் எங்க வைப்பாளோ. இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். காதலர் தினம் மூவியே ரொம்ப பிடிக்கும். காதலர் தினம் தானே அது, அந்த மூவில இருக்க அத்தனை சாங் பிடிக்கும்.
அனிருத்.
திருச்சி வந்தல்லே தெரிக்க விட்டான் வந்தல்லே, திருத்தி வைக்கான் வந்தல்லே திட்டம் உண்டல்லே, சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லே, பேட்டை துள்ளான் வந்தல்லே வேட்டையனல்லே, ஹே ராமையா நீராக பார்த்தா சேதாரந்த, ஹே ராக்கம்மா அண்ணன் சரக்கு போட்டா சம்பவம் தான், அடி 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 தெரிக்க விட்டான் வந்தல்லே உண்மை சொன்ன மனசிலாயோ, அடி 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 பொலிக்க வந்தல்லே உன்ன நின்ன மனசிலாயோ, மனசிலாயோ.
இவ்வளோ நேரம் இவ்வளோ ஸ்வீட்டாக எங்களுக்காக அழகாக பாடி காட்டினதுக்கும், ரொம்ப யதார்த்தமாக எல்லா விஷயங்களையும் சொன்னது, மீடியால இருந்து நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ என்ன பாயிண்ட்ல நின்றுட்டு இருக்கீங்க வரைக்கும் இவ்வளோ அழகாக யதார்த்தமாக சொன்னதுக்கும் ரொம்ப thank you, thank you so much, thank you.
நீ இருக்கிறீங்க ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறீங்க தவளை கொட்டாயா. நீ இருக்கிறீங்க ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறீங்க தவளை கொட்டாயா. மஜவாயி நிக்கிறீங்க பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவாயி நிக்கிறீங்க பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிற வாட்டர் பக்கெட் மூஞ்சி. காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன் காஞ்சி, என் மனச உசுப்புறிய நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. ஆ ஆ.